அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். மே மாதம் பிறந்துவிட்டது. மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில கோவில் கோபுரத்தை பார்த்து இந்த வார்த்தையை நீங்க சொல்லிட்டா இந்த மாதம் உங்களுக்கு ராசியான மாதமாக இருக்கும், மங்களம் தரும் மாதமாக இருக்கும், ஐஸ்வர்யம் தரும் மாதமாக இருக்கும். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை பண்ணிட்டு இருக்கோம். உங்கள் குடும்பத்தில் பிறந்த நாள், திருமண நாள் போன்ற சந்தோஷமான நாட்களிலும், இறந்தவர்களுக்கு நினைவு நாள் அனுசரிப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி நாட்களிலும் எங்களது அன்னசேவா குழுவின் அன்னதானத்தில் ஒருவேளை உணவுக்குண்டான செலவை தந்து பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். உங்களால் முடிந்த தொகை இந்த மாதம் அன்னதானத்தை நீங்கள் கொடுங்க. சூரிய பகவானின் அருளும் உங்கள் குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பங்களிப்பு செலுத்த விரும்புகிறவங்க டிஸ்பிளே எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமையில எப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெண் தெய்வ ஆலயம், அந்த ஆலயம் கோபுரம் உள்ள ஆலயமாக இருக்கணும். கோவில் கோபுரம் இருக்கக்கூடிய பெண் தெய்வ ஆலயத்துக்கு தேடி போய் ஆலயத்துக்கு போய் தரிசனமெல்லாம் பார்த்துட்டு ஆலயத்திலிருந்து திரும்பி வரும்பொழுது அந்த கோபுரத்தை பாருங்க. அந்த கோபுரத்தை பார்த்து ஓம் சக்தி பராசக்தி மமவசம் வசி வசி. மீண்டும் சொல்றேன், ஓம் சக்தி பராசக்தி மமவசம் வசி வசி என்ற வார்த்தையை ஒரே ஒரு முறை சொல்லிட்டு நீங்க உங்களுடைய அடுத்த கட்ட பணியை பார்க்கலாம். ரொம்ப சூட்சமா இருக்குங்க. இந்த மே மாதம் அற்புதமாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. ஆன்மீகம் என்பது தொடர் முயற்சி தான். நம்பிக்கையோடு செய்தால் நல்லதே நடக்கும். அன்பானவர்களே, இந்த மாதம் அக்னி நட்சத்திரம் தொடங்குது. நான்காம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும். இந்த அக்னி நட்சத்திர நாள்ல ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு சூரிய பகவானுடைய சூட்சம போற்றிகள் இருக்கு. அந்த போற்றிகளை ஒரு பதினெட்டு முறை அல்லது இருபத்தி ஒரு முறை நீங்க சொன்னீங்கன்னா அல்லது எழுதுனீங்கன்னா எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. உணவு கட்டுப்பாடு கிடையாது, மாதவிலக்கு கட்டுப்பாடு கிடையாது. சொன்னீங்கன்னா அல்லது எழுதுனீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். இதை உங்களுக்கு சொல்லித்தரத்துக்காக அக்னி நட்சத்திர வழிபாட்டு குழு தொடங்கியிருக்கோம். ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இதை செய்கிறோம். இந்த ஆண்டு குழுவுக்கு அனுமதி இலவசம், எந்த கட்டணமும் கிடையாது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அக்னி நட்சத்திர வழிபாட்டு குழுவோட லிங்க் கொடுத்துருக்கேன், சேர்ந்துக்கோங்க. இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் தினமும் ஒரு சூரிய பகவானுடைய போற்றி அதில் வழங்கப்படும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.